சன்னதி கோயிலுக்கு போனாங்க. அங்கே சரியான க்ரௌட், உண்மையிலே சரியான பசியில் இருந்த நாங்கள் சாப்பிடலாம் போச்சு, மண்டபம் இல்லாமல் ஃபுல் க்ரௌட். அப்போ திருப்பி பசியோட வெற வழியில இதில் இந்த இடைக்காட்டு புவனேஸ்வரி அம்மன் நினைக்கிறோம். இந்த இடைக்காட்டு புவனேஸ்வரி அம்மன் கோயிலில் நல்ல குலசாதம் ஒன்று கொடுத்து வந்தாங்க. உண்மையிலேயே சாப்பாடு நல்லா இருக்குது. இந்த ஒரு பசியோட போகாமல் மறைச்சு சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி அம்மன் சொன்ன மாதிரி இருந்துச்சு.
நான் இருந்து சென்னதிக்கு வந்தேன். நான் மடத்தில் சரியான க்ரௌட்.
நாங்கள் இப்போ கோயிலுக்கு போனோம்னா பெருந்திருவிழா நேரங்களில் சரியாக க்ரௌட்டாக இருக்கும், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் கிடைக்காது. அங்கே போய் சரியாக கிடைச்சல. இப்போ இங்கே நாங்கள் வந்துட்டு இப்போ படிக்கிற வழி எல்லாரும் இதில் வந்து சாப்பிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது.
உணவு பண்ற ஒன்று இலவசமாக தான் கூடுதலாக செய்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். அப்படி இருக்கும்போது இந்த அடியார்
சாப்பாடு நல்லா நீட்டாக குடிக்கணும். ஒரு அன்னதானம் ஒன்று இல்லாமல் மக்களுக்கு சமூகம் மாதிரி இளைஞர்கள் முன் வந்து செய்யணும்.
இந்த மரத்துக்குள்ள வச்சு நல்லா வடியாக சாப்பிடக்கூடிய மாதிரி நல்ல இதாக தந்துன்னு இருக்கணும். நாங்கள் வடியாக சாப்பிட்டுன்னு இருக்கிறோம்.
இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் வாங்கி கொண்டு வருகிறோம்.
Thanushan View YouTube சேனலை பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுஷன். என யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் ஆலயம் முன்றல்ல நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சன்னதி பெருந்திருவிழா முன்னிட்டு பத்தாம் திருவிழாவில இருந்து தீர்த்த திருவிழா வரைக்கும் அன்னதானம் வந்து இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் ஆலய இளைஞர் சபையால் வந்து வழங்கிய அன்னதான சபை இளைஞர் சபை எல்லாம் இணைந்து இந்த அன்னதான பணியை வந்து இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமாக நடத்தி கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் பதிமூன்றாம் திருவிழா, நாளைக்கு சப்பரம் பதினாலு, நாளை மறுதினம் பதினஞ்சு ஞாயிற்றுக்கிழமை தேர், திங்கக்கிழமை தீர்த்தம். இப்போ இன்றைக்கு நாங்கள் பதிமூன்றாம் தே பதிமூன்றாம் திருவிழா. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. இங்கே இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் ஆலயம் முன்றல்ல நின்று உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அன்னதானம் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஆரம்பிக்கிறோம். நேரம் பன்னெண்டு மணி, இப்போ அன்னதானம் ஆரம்பித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சற்று நேரத்தில் வந்து மக்கள் கூட்டமாக வருவினம். மேலதிகமாக என்ன நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு இங்கே இந்த அன்னதான சபைக்கு முன்னுக்கு இருந்து உங்களுக்கு காட்டலாம் என்று யோசிக்கிறேன். வேறு உங்கள் காலனிக்குள் செல்லலாம். இந்த பிரதான வீதி பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்டமினாத்தில இருந்து அச்சுவேலி போகிற பிரதான வீதி. இந்த பிரதான வீதியிலான் இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் கோயில். இந்த நேரம் போனோம்னு சொன்னால் இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் கோயில். அந்த இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிற அரச மரத்துக்கு கீழே தான் இந்த அன்னதானம் இயங்குது. பத்தாம் திருவிழாவில இருந்து தேர் தீர்த்தம் வரைக்கும் தினசரி பதினொன்று முப்பதுல இருந்து பின்னேரம் மூன்று மணி வரைக்கும் இந்த அன்னதானம் பத்தாம் திருவிழாவிலேருந்து கொடுப்பேன். சன்னதி பெருந்திருவிழா காலத்தில் வந்து.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகாதார முறைப்படி தலைக்குள்ள நெட் போட்டு ஏபிரகாம் என்று சொல்கிற அந்த உடுப்புகளில் உள்ள ஊத்திகள் வந்து சாப்பாட்டில் விடாமல் இல்லாமல் வந்து உடம்புக்கு முன்பக்கம் எல்லாம் ஒரு துணியெல்லாம் கட்டி கொண்டு நின்று சுகாதார முறைப்படி தான் இந்த உணவு வழங்கினோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் குழைச்ச சாதமும் இருக்குது, குலசோறு. இங்கால இப்போ விரதக்காரர் ஆக்களுக்கு வந்து தேவைன்னு சொன்னால் தனியாக சோறு, பருப்பு, குழம்பு தனியாகவும் இருக்குது. விரும்பினபடி நாங்கள் வேண்டி சாப்பிடலாம்.
உப்பு புளியெல்லாம் எல்லாம் நல்லா இருக்குது. நல்ல இது துப்புரவும்.
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த சேவையை பற்றி?
மக்கள் சேவை வயசன் சேவை.
சாப்பாடு எப்படி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு?
ஓ, நல்ல துப்புரவும் நல்ல இதுவும்.
நான் அச்சுவேலி மத்திய கல்லூரியில் படிக்கிறேன். ரெண்டு பேரும் மைசன். இவன் சாப்பாடு நல்லா நீட்டாக குடிக்கணும். ஒரு அன்னதானம் ஒன்று இல்லாமல் மக்களுக்கு சமூகம் மாதிரி இளைஞர்கள் முன் வந்து செய்யணும். நான் நல்லா இருக்கு உணவு, நல்லா இருக்கு சாப்பாடு. மற்ற சோ பொக்க பொங்கலும் குடிக்கணும், சோறும் குடிக்கணும், நல்லா இருக்கு. இது வயலம்மன் சொல்லுவேன். அங்கே அங்கேருந்து வாரம் சாப்பிட நல்ல சாப்பாடு உண்டு.
பேர் சந்திரன் கம்பான வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி.
இது பொதுவாக யாருக்குன்னு இல்லை, யார் வந்தாலும் இங்கே சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்குது. என்னென்னா இங்கே கோயிலுக்கு வர்றன்னு இல்லை, வழியில் போகிற வர எல்லா ஜீவன்களும் ஒரு பசியாறு இப்படியான ஒரு இடத்துல அம்மன்ற தளத்தில் இளைஞர் அதை ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். அதாவது ஒரு இந்த நேரத்தில் ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு நேரம்னாலே அவ்வளோ கஷ்டம். ஆனால் இதை இவ்வளோ இவ்வளோ ஜனங்களுக்கு இந்த திருவிழா இவ்வளோ காலம் முடியும் தானேயும் செய்கிறாங்க. இது பெரிய ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமும். மற்றது எத்தனை ஈவன்கள் சாப்பிட்டு ஒரு சந்தோஷமா போய்கொண்டிருக்குது. சின்ன பிள்ளைகள்ல இருந்து வயசு வயது இருந்து போகிற வழியில களைச்சி போயிருந்து ஆறி சாப்பிட்டு ஆறி யாருக்கும் சாப்பாடு இல்லையன்ற இது இல்லை, எல்லாருக்கும் அள்ளி போதிய அளவு வழங்கி கொண்டிருக்கிறேன். அதான் மற்றது இந்த சாப்பாடு நாங்கள் வேண்டி சாப்பிடும்போது இந்த சாப்பாடு வழங்குறதை பார்த்தா ஒரு சந்தோஷம் இருக்கு. என்னென்னா அவன் உண்மையான சுகாதார முறைப்படி அதை செய்துட்டு இருக்கிறான். தலைகளுக்கு தொப்பி போட்டு கவர் போட்டு தங்களை கைகளுக்கெல்லாம் கவர் போட்டு வாழை இலையில எங்களோட பாரம்பரிய சாப்பாடு வழங்கி கொண்டு இருக்கிறோம். இது உண்மையில ஒரு பெரிய ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். இப்படி ஒரு இது கிடையாது இங்கே உண்மையில. எவ்வளோ ஈவன்கள் வந்து பசி ஆறிட்டு போய்கொண்டிருக்கணும். இது உண்மையில சந்தோஷமான ஒரு சம்பவம் தான்.
இந்த மரத்துக்குள்ள வச்சு நல்லா வடியாக சாப்பிடக்கூடிய மாதிரி நல்ல இதாக தந்துன்னு இருக்கணும். நாங்கள் வடியாக சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். சாப்பாடு நல்லா இருக்கு. நல்லா இன்றைக்கு என்ன போவேன் எல்லாம் தான் இருக்கு.
வணக்கம். என்னன்னு சொன்னால் என்னுடைய பேர் வந்து அஜந்தன், முழு பேர் வந்து ராமநாதர் அஜந்தன். நாங்கள் இடைக்காட்டு கிராமத்திலே பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் உணவு தேவை என்பது எல்லாராலும் முக்கியமாக எல்லா இடங்கள்லையும் இந்த உணவு பற்றாக்குறைன்றது நாட்டில் நிலவி கொண்டிருக்கிற காலத்திலே நாங்கள் இந்த அன்னதான பணி என்றது ஆரம்பித்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. செல்வச்சன்னதி உற்சவ காலங்களிலே பத்தாம் திருவிழாக்கு பிற்பாடு இந்த இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் ஆலய முன்றலிலே நாங்கள் இந்த அன்னதான சபையை நிறுவி இந்த அன்னதானம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு தெரியும் உங்களுக்கு எத்தனையோ பேர் இந்த தொண்டமனாறு வீதியால இந்த செல்வச்சன்னதி ஆலயத்தை நோக்கி சென்று செல்கின்ற அடியார்கள் காலை பதினொன்று முப்பது மணியில இருந்து நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணி வரைக்கும் இந்த அன்னதான பணியை மிக சிறப்பாக எங்களுடைய இளைஞர் சமுதாயத்தினோட பங்களிப்போட மிக விமர்சையாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இப்போ இன்றைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் எங்கள்ட திருவிழாவில் சப்புரம் தேர் தீர்த்ததுக்கு சரியான ஒரு மக்கள் வெள்ளம் அலைதிரண்டு வந்து கொண்டிருக்கிற காலத்துல கூட நாங்கள் இந்த பணியை வந்து சோறு காணாட்டி கூட உடனே அரிசியை போட்டு அதை எல்லாத்தையும் நிவர்த்தி செய்து எல்லாருடைய பசியையும் இந்த இடத்துல இளைப்பாரி இந்த மர நிழலிலே எங்கள்கிட்ட புவனேஸ்வரி அம்மன் அருளால இந்த எல்லாரும் பசியாறு செல்ல வேண்டும் என்றது எங்கள்ட நோக்கம். அந்த நோக்கத்தை தான் இந்த இளைஞர் சமுதாயம் இன்றைக்கு முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு போதுமான நிதி வரவுகள் வெளிநாடுகளிலிருந்தும் உள்ளூர் மக்கள் கூடுதலான பங்களிப்பையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்களாக முன் வந்து குறிப்பிட்ட நிதியை தந்து இந்த மகத்தான பதனியிலே தங்களுடைய பெயர்களையும் தங்களுடைய அனுக்கிரகங்களும் வேண்டி இந்த இடத்துல இந்த செல்ல சன்னதியானுக்காக எமது புவனேஸ்வரி அம்மன் ஆலய முன்றலில் இருந்து இந்த அன்னதான பணியை மிகச் சிறப்பாக இளைஞர் சமுதாயத்தின் வழிநடத்தலின் பெரியவர்களின் வழிநடத்தலோடும் எல்லோரும் சேர்ந்து மிக ஊர் மத பேத வெற்று வேற்றுமையின்றி மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
நாளைக்கு நாளன்றைக்கு சப்பரம் தேர் தீர்த்தத்துக்குள்ள நீங்கள் வார மக்களை வந்து சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட தயார் நிலையில் இருக்கிறீங்க.
ஓம், நாங்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு ஆறு ஏழு வருஷமாக இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பழைய வருடங்களின் அனுபவங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒவ்வொரு வருடமும் மெருகேற்றி மெருகேற்றி கிட்டத்தட்ட போன வருடம் மட்டுமே தேருக்கும் சாப்பிட்றதுக்கும் கிட்ட இருநூற்றி இருபத்தஞ்சிலிருந்து இருநூற்றி ஐம்பது கிலோ அரிசி போட்டக்கூடிய அளவில் இந்த நிகழ்ச்சி இந்த அன்னதான பணி வந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இனிவரும் காலங்களில் மக்களின் தேவை, நாங்கள் உணவை வந்து வீண் விரயமாக்கக்கூடாது. அப்போ நாங்கள் வந்து எல்லாரையும் தயார் நிலையெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு உணவு தேவை அந்த டைமுக்குள்ள காணாத அடியார்கள் கூட வருகின்றார்கள் என்றால் அதை நிவர்த்தி செய்வதற்கான மாற்று ஒழுங்கு அமைப்புகளோடு தான் இந்த பணியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு ஆள் வந்து எங்களுக்கு சாப்பாடு இல்லை என்று இந்த இடத்துல இருந்து விட்டு போகாத அளவுக்கு நாங்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ இனிவரும் காலங்களில் கூடி இந்த தேவைப்பாடு கூடும்போது நாங்கள் அதை இன்னும் மெரு மெருகேற்றி கூடுதலாக நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
காலையில் கொடுப்ப எத்தனை மணிக்கு ஆரம்பிக்க, எத்தனை மணிக்கு முடிக்கும்?
காலையில் சரியாக ஒரு பதினொன்றரை மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் இடையில ஆரம்பித்து ரெண்டு மணியிலிருந்து ரெண்டரை மணி மட்டும் கூடுதலாக செய்து கொண்டிருக்கோம். உணவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், தேக்கம் இருக்கும் இடத்துல நாங்கள் கொடுத்து வீடுகளுக்கும் கொடுத்து அனுப்புவோம். மற்றபடி இங்கே வந்து சாப்பிட்டு களையாறு இந்த மரநிலையில் சந்தோஷமாக போகிறது தான் முன்னுரிமை. நாங்கள் வாழை இலையில மற்றது பொழுத்தின் பாவனைகளை முற்றாக தடை செய்கிறோம். பொழுத்தின் பா பைகள்லையோ இந்த இதுலேயோ உணவுகள் நாங்கள் கொடுக்க மாட்டோம். எமது நாட்டின் சுகாதாரத்துறையின் வழி நடத்துகின்ற சுகாதார துறைகள் அலுவலர்கள் ஆலோசனை கமைகவே நாங்கள் இந்த அன்னதான பணியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கோம். ஓ உதவி செய்ய விரும்பினா இங்கே இந்த அன்னதான பணி நடைபெற்று கொண்டிருக்கும் போதே நீங்கள் உங்கள் ஓ இந்த இந்த இடத்திலேயே வந்து நீங்கள் உங்களுக்கு பண உதவியோ இல்லை பொருள் உதவியோ எல்லாமே ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் மரக்கறியா இருக்கலாம், இல்லாட்டி அரிசியா இருக்கலாம், ஏதாவது இருந்தாலும் கூட நீங்கள் உங்களுடைய கொண்டு வந்து இந்த மகத்தான பணியில நீங்களும் ஒருவராக இணைந்து கொள்வதற்கு நாங்கள் உங்களை வரவேற்கின்றோம். யாருமே எதுவும் கொடுத்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. சில பேர் கூட உறவு கூட கொண்டு வந்து இலவசமாக பறிச்சு போட்டு போன காலங்களும் இருக்கின்றது முன்னைய காலங்களில். அப்போ உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் செய்யலாம். எங்களுடைய பணி வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். இந்த சன்னதி சன்னதி உற்சவ காலத்திலே பத்தாம் திருவிழாவுக்கு பிற்பாடு கூடுதலாக இப்போ பன்னெண்டாம் திருவிழா பதினோராம் திருவிழாவிலிருந்து இது நடைபெற்று கொண்டிருக்கும். ஆனால் எங்களுடைய எதிர்பார்ப்பும் இனிவரும் காலங்களில் பத்தாம் திருவிழாவிலிருந்து திருவிழா முடியும் வரைக்கும் நாங்கள் செய்கிற மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் வந்து கூடுதலாக வந்து இப்போ இலை போட்டு இந்த இட வசதிகள் அதில் காணான்றதுக்காக நாங்கள் குலசாதமாகத்தான் கூடுதலாக கொடுக்கின்றோம். ஆனால் விரதங்கள் நேர்த்தி கடன்களை செய்கிறார்கள். புரிம்பாம் வந்து பொங்கலும் மற்றது பருப்பு கறி அப்படி ரெண்டு கறியோட அந்த சோறையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அது அவைண்ட தேவையை சில வேளை முன்கூட்டியே தெரியப்படுத்தியிருந்தால் நாங்கள் அதுக்கான மாற்று வழிகளை செய்து கொடுப்போம். கூடுதலாக வந்து எங்களுடைய கையாளக்கூடிய வசதியினை குறிப்பிட்ட நேரத்தில் கூடுதலான அடியார்களை நாங்கள் வந்து சாப்பாடு கொடுக்கணும், அதுதான் எங்களோட நோக்கம். அதனால வந்து நாங்கள் இலா போட்டு நாலு கறியை வச்சு பரிமாறி எடுக்கிறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு சரியான குறைவு. அதனால நாங்கள் குலசாதமாவது மிக ஒரு நாக்கு ருசியாக நாங்கள் இதை கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். மற்றபடி இந்த பிற இடங்கள்ல தூர இடங்கள்ல இருந்து வர காவடிகளோடைய மற்ற நேர்த்திக்கடன்களை செலுத்துவது செல்வ சன்னதி முன்றலை நோக்கி வந்து கொண்டிருக்கிற அடியார்கள் உங்களுக்கு சில வேளைகளில் இந்த உங்களுக்குரிய உணவுகள் ஒழுங்கமைப்பு தேவைப்படும் இடத்தில் எங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு ஓரிரு தினங்களுக்கு முன்பாகவே எமது அன்ன ச அன்னதான சபையினோட தொடர்பை ஏற்படுத்தி உங்களோட பொருள் உதவியோ பண உதவிகளை கொடுத்து நீங்கள் இந்த இதில் எத்தனை பேருக்கு சாப்பாடு வேணும்னு சொன்னால் அதுக்கான ஒழுங்கமைப்பை நாங்கள் வந்து செய்து கொடுப்போம். அது அந்த கோயிலில் வந்து அந்த உணவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். அந்த வசதிகளும் நாங்கள் செய்து கொடுப்போம். என்னென்னு சொன்னால் அது அடியார்களுக்காக நாங்கள் இலவசமாக கொடுக்கல அந்த குறிப்பிட்ட நேரத்தை நாங்கள் கொஞ்சம் அவைக்குரிய உணவை எடுத்து வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் முன்னுக்கே தெரியப்படுத்தினால் அப்போ அது அதுக்கான ப பொருள் உதவி பண உதவிகளையும் செய்தால் எங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இந்த விஷயம் வந்து நாங்கள் கூடுதலாக நாங்கள் இந்த உணவு பண்ற ஒன்று இலவசமாக தான் கூடுதலாக செய்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். அப்படி இருக்கும்போது இந்த அடியார்கள் சில பேர் வேண்டுகோளுக்கு நாங்கள் இப்போ வந்து சில நேர்த்திக்கடன்களை செய்கிறார்களுக்கு தங்களுக்குரிய உணவு தேவை இருக்குது என்று சொல்லும்போது நாங்களாக வந்து தொலைபேசியினூடாக கூடுதலாக ஏற்றுக்கொள்றதில்லை. நேரடியாக எமது ஆலய முன்றலுக்கு வந்து ஒரு தினங்களுக்கு முன் வந்து எங்கள் அன்னதான சபையோட கதைச்சு எங்களுக்கு ஒரு ஆகக்கூடிய இருநூறு முந்நூறு பேர் ரெண்டு இல்லாமல் ஒரு ஐம்பது பேருக்குள் உட்பட்ட ஆட்களுக்கு கூடுதலாக நாங்கள் இந்த சாப்பாடை நாங்கள் ஒரு ஒதுக்கி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு கூடின தேவை என்றால் கொஞ்சம் கஷ்டம். என்னென்னா நாங்கள் இங்கேயே கிட்டத்தட்ட சரியான மக்களை வந்து நாங்கள் கொடுக்கணும். வீதி வழியால் போகிற ஆட்கள் கூடுதலாக கொடுக்க வேண்டி இருக்கிறாலும் ஒரு ஐம்பது பேருக்குள்ளே என்றால் நாங்கள் அந்த உதவியை மட்டும் செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது நேரடியாக வந்து கதைத்து உங்கள்ட தேதி நேரங்களை இத்தனை மணி வந்து எடுப்பீங்கள் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சரியான முறையில் அப்படி அன்னதான சபைக்கு தெரியப்படுத்திக்க அவை அதுக்கான ஒழுங்கமைப்புகளை செய்து தருவார்கள். புலம்பெயர் தேசங்களில் வாழ்கிற மக்கள் வந்து எங்களுக்கு இந்த அன்னதான சபைக்கு பொருளுதவி பண உதவி ஏதாவது செய்ய விருப்பமாக இருந்தால் இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் அன்னதான சபையினூடாக அவர்களுடைய தொலைபேசி இலக்கம் இருக்கு. புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு வந்து அவர்களுடைய நிர்வாகத்தினோடு கதைக்கும் போது அவர்கள் வழி நடத்துவார்கள். எவ்வாறு இதை வந்து தொடர்பு ஏற்படுத்தி அந்த பொருள் உதவி பண உதவிகளை கொடுக்குறதுன்றது. அப்போ அந்த வகையில வந்து நீங்கள் இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் ஆலய முன்றலுக்கு வந்து நீங்கள் இதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எதிர்கால எதிர்கால திட்டம் இதே நடைமுறையில தான் இருக்கும். நாங்கள் அந்த பெருசாக மெருகேற்றி செல்ல கூடுதலாக இந்த அடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த இழைப்பா அன்னதான பணியை வந்து அந்த பசியாறி போகணும். அதுதான் எங்கள்கிட்ட தூர நோக்கு. நாங்கள் அதைத்தான் நாங்கள் எதிர்காலத்திலும் இதே முறையில தான் செய்து கொண்டிருப்போம்.
இப்போ நாங்கள் வந்து சன்னதி கோயில் சன்னதி கோயில் பெருந்திருவிழா காலத்தில் வந்து இப்போ அஞ்சு முதல் ப- பத்துக்கு பிறகு மிச்சம் அஞ்சு நாளும் இடைக்காட்டு புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் வந்து இப்படி அன்னதானம் ஒன்று இல்லாமல் சுகாதார விதி முறைக்கமைய நல்ல சாப்பாடு கொடுக்குறீங்க. அதாவது எல்லா மக்களும் இதால் போய்க்க மிச்ச அஞ்சு நாளும் வந்து மக்கள் வந்து இதில் வந்து சாப்பிட்றதுக்குரிய பெரிய சந்தர்ப்பம் ஒன்று இருக்குது இதில். இப்போ அங்கே மற்றும்படி தேர் தீர்த்தம் வந்து மற்ற சென்னை கோயிலில் அந்த சனம் நெரிசல் கூட. அப்போ இதில் வந்து நாங்கள் போயக்க வந்து இதில் போகிற வார ஆட்கள் வந்து சாப்பிட்டுட்டு போகிறீங்க. அப்போ அதால் இதை நாங்கள் வந்து வாழ்த்துறோம். இப்போ இப்படி செய்கிறதால இதை வந்து எங்கட கதரிப்பாய் கோயில் இளைஞர்கள் வந்து இதை வந்து வாழ்த்துறோம். இன்னும் இவை கூடிய வடி நன்றாக செய்ய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துறோம்.
சாப்பாடு நல்லா இருக்கு. இந்த இந்த படைக்கு வந்து நாங்கள் வாழ்த்துறோம். நல்ல நல்ல இது வாழ்த்துக்கள்.
நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் ஆலயம். இது என்னென்னா திருவிழா நேரங்களில் சன்னதி திருவிழா நேரங்களில் இங்கே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்கள் இப்போ கோயிலுக்கு போனோம்னா பெருந்திருவிழா நேரங்களில் சரியாக க்ரௌட்டாக இருக்கும், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் கிடைக்காது. அங்கே போய் சரியாக கிடைச்சல. இப்போ இங்கே என்ன நாங்கள் வந்துட்டு இப்போ படிக்கிற வழி எல்லாரும் இதில் வந்து சாப்பிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இது எங்களுக்கு நல்ல பிரயோசனமாக இருக்குது. தொடர்ந்து இது நடக்கணும் நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
நான் இருந்து சென்னதிக்கு வந்தேன். நான் மடத்தில் சரியான கிரௌட். இடையில பிள்ளையாரா இடைக்காடு பிள்ளையார் அம்மன் கோயில் சாப்பாடு குடிக்கணும், சாப்பிடணும்னு இருக்கிறோம். நன்றி நன்றி.
கோயிலில் சாப்பாடு அன்னதானம் கோயிலில் முட்டி கழியுது. இதில் கண்ணையம்மன் கோயிலில் ஓட்டாங்க சாப்பிட்டு இருக்கோம். நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சன்னதி கோயிலுக்கு போனாங்க. செல்வ சன்னதியில் இருந்துட்டு சாப்பிடுவோம்னு போனால் அங்கே நிறைய மடங்களில் நிறைய ஆட்களாக கிடக்கு. அங்கே ஏற்கனவே நிறைய அன்னதான கந்தனுடைய நிறைய ஆட்களாக கிடக்கு. சரி, அங்கே சாப்பிட இல்லாத இங்கே அங்கே சாப்பிடுவோம்னு பார்த்தா வார வழியில் இங்கே இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் கோயிலில் சாப்பாடு கொடுக்கணும். சரி, அவங்க வந்து சாப்பிட்டோம். சாப்பாடுன்னா சாப்பாடு தான். இப்படி திருவிழா காலங்களில் இப்படி கோயில் வழியை கொடுக்குறது வந்து இது மக்களுக்காக நல்ல ஒரு நல்ல ஒரு நாடுகையாக இந்த கோயிலுக்கு வந்து நல்ல ஒரு பெருமை. மற்றது இந்த அந்த ஊர் சனங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த இதுகளை செய்கிறபடியாக நல்லா இருக்கும். போய் வர ஆட்கள் எத்தனை கோடி ஜனங்கள் இதால் போய் வரபடியாக நல்லா இருக்கும். சாப்பாடும் சாப்பிட்டு பார்த்தோம், இந்த மாதிரி சாப்பாடு நல்லா இருக்குது. இது மேலும் வளர்ச்சி அடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கை கழுவுறதுக்கு குளிக்கிறதுக்கு எல்லாம் ரப்பர் டேங்கில் தண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கணும்.
நாங்கள் இந்த அன்னதான சபையை கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக தொடர்ந்து இதை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இளம் சமுதாயத்தினர் உதவியோட, இந்த இளம் அங்கத்தவருடைய உதவியோடு நாங்கள் இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து எத்தனையோ வெளிநாட்டு உதவியும் மற்ற கடையாக்கள் ஊராக்கள் எல்லாரும் வந்து அரிசி காய்விஞ்சு எல்லாம் போட்டு, மற்ற அது முக்கியமல்ல, இதை நடத்துகின்ற ஒரு ஒற்றுமை இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்தால் மிக சிறப்பாக இந்த மக்கள் எல்லாம் இதை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். சமையல் ஊர் மக்கள் ஊர் பொடியல் தான் சமையல். சம்பளத்துக்கு ஆளுண்டு இல்லை, எல்லாரும் செய்கிறது. இப்போ இன்னொரு ரெண்டு பேரை பிடிச்சா அவைக்கு சில வேளை கூலி கொடுப்போம். மற்ற இளம் பிள்ளைகள் பெற்ற எல்லாருக்கும் அவை காசு வேண்ட மாட்டோம். அவைக்கு பிஸ்கெட்டோ வடையோ தேத்தண்ணியோ அதில் கொடுப்போம். ஒரு மூன்று பேர் நாங்கள் ரெண்டு வேலை செய்தால் அவைக்கு சம்திங் சும்மா நாங்கள் கை இதாக கொடுப்போம்.
எத்தனை மணிக்கு துவங்குற நீங்க?
இப்படியே நாங்கள் தைச்சல ஒரு நாலு மணிக்கு முன்னமே தொடங்குவோம்.
முடிக்கிறது
ஓ நாலு மணிக்கு தொடங்கினால் இப்போ பத்தரை பதினொன்றுக்கு இங்கே சர்வ் பண்ணுவோம். தேர் தீர்த்தத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி மட்டும் போன முறை நூற்றி அறுபது கிலோ தேர் தீர்த்தத்துக்கு கொடுத்து நாங்கள். கடைசியாக அரிசி இல்லை, சம்பா வேண்டி சம்பா உடனே போட்டு கொடுத்து நாங்கள். ஓ இப்போ முதல் என்னன்னு சொன்னால் ஒருத்தருக்கும் அந்த கொண்டு போகிறதுக்கு கொடுக்க மாட்டோம். இப்போ முதல் சாப்பிட்ற வரைக்கும் முதல் கொடுத்து கொண்டிருப்போம். பேந்து நேரம் போகத்தான் இந்த ஜலா இப்போ ஒரு புறத்திலேருந்து ஒருத்தர் வந்துட்டு தம்பி நான் கொண்டு போகணும் அவைக்கு கொடுப்போம். ஊர் மக்களுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னுரிமை கொடுத்து தான் பேந்து நேரம் போக கொடுத்து கொண்டிருப்போம். பேகர நாகலிங்கம் பாவே இப்படி ஒரு கடைக்காரர் எல்லாரும் கொண்டு வந்து வச்சு கொண்டு போவினோம். அங்கேயே ஸ்டோருக்குள்ளே கொண்டு வந்து கொண்டு வந்து வச்சு கொண்டு போவினோம். நாங்கள் இருக்கிறது மிஞ்ச நிறையவே கொடுத்து இப்போ எந்த காசாக்கி வேண்ட ஃபண்டுக்கு பொறுப்பாக நிற்கிற விட்ட இப்போ ககுல் தான் இதுக்கு பொறுப்பாக நிற்கிறார். அவர்கிட்ட நாங்கள் எல்லாமே ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். வாழை இலையெல்லாம் நீர்வேலிலேருந்து அங்கே இங்கேருந்து அன்பளிப்பாக தாரவை இருப்பினம் சன்னதி பூர்வையும் கொண்டு வந்து வாழை இலையும் தருங்கோ ஐயா இதில் மட்டும் தருவினம். அப்படியே போகுது.
அரிசி மரக்கறி எல்லாம் வந்து ஆக்கள் கொண்டு தருவீங்க.
ஓ ஆக்கள் வந்தாலும் தராள் நாங்கள் ஒரு கடையில் ஓடர் எடுத்துக்கிடாக்க அவே காணாத போய் அங்கே போய் வேண்டி போட்டு அக்கௌண்ட் ரைட் ஆ கணக்கு முடிக்கிறார்.
திருவிழா முடிய கணக்கு முடிக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெயில் தாக்கத்துக்கு மத்தியிலையும் வந்து மக்கள் வந்து இந்த பனை மரம் அப்படி அந்த இணல்களில் போயிருந்துலாம் வடிவ ஆறுதலாக இருந்து சாப்பிட்ற காட்சியை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த சுற்றி வர ஒரு பனங்கூடாரங்கள் இருக்குது. அந்த பனங்கூடாரங்கள் எல்லாம் இருந்து ஆறுதலாக சாப்பாடை வேண்டி கொண்டே வச்சு ஒரு இடத்துல இருந்து அழகாக சாப்பிடணும் எல்லாரும்.
இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் வாங்கி கொண்டு வரணும். வந்து இங்கே மோட்டர் பைக் தாங்கள் தாங்கள் வந்து வாகனங்கள்ல நின்று சாப்பிட்டுட்டு போகிற காட்சியை வந்து காணக்கூடிய மாதிரியாக இருக்குது.
நாங்கள் சுதுமலையிலேருந்து வந்திருக்கிறோம். சன்னதி கோயிலுக்கு போனாங்கள். அங்கே சரியான க்ரௌட், உண்மையிலே சரியான பசியில் இருந்த நாங்கள் சாப்பிடலாம் போச்சு, மண்டபம் இல்லாமல் ஃபுல் க்ரௌட். அப்போ திருப்பி பசியோட வெற வழியில் இதில் இந்த இடைக்காட்டு புவனேஸ்வரி அம்மன் நினைக்கிறோம். இந்த இடைக்காட்டு புவனேஸ்வரி அம்மன் கோயிலில் நல்ல குலசாதம் ஒன்று கொடுத்து வந்தாங்க. உண்மையிலேயே சாப்பாடு நல்லா இருக்குது. இந்த பசியோடு போகாமல் மறைச்சு சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி அம்மன் சொன்ன மாதிரி இருந்துச்சு. நல்லா இருக்குது சாப்பாடு நல்லா.
அன்னதானங்கள் முடிய பாருங்க, எல்லாம் கழுவி முடியணும். இந்த ஆக்கள் இருந்து சாப்பிட்ட இடங்கள்லாம் வந்து இளைஞர்களால் வந்து கழுவி துப்புரவு செய்யணும்.
மக்களே, Thanushan View யூடியூப் சேனலுக்கு நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே வந்து பெல் பட்டன் அமுத்துங்க. சரியா? அந்த தனுசன் வியூவுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.